எழுந்து குளித்து உடைமாற்றி பைரவி பேங்குக்கு புறப்பட தயாராகிவிட்டாள். செந்தில் அருகே வந்தான். ஆமா, நீ என்ன முடிவெடுத்திருக்க? எதை பத்திப்பா? என்னம்மா எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற? ராத்திரி 11 மணி வரைக்கும் பேசிட்டு இப்போ இப்படி கேட்டா எப்படி? செந்தில், நான் இப்போ பேங்க்குக்கு போகணும், பேப்பர்ஸ் ரெடி பண்ணணும், ரிலீஸ் ஆர்டர் வாங்கணும், வந்து பேக் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. நேராக விஷயத்துக்கு வா, சுத்தி வா. அப்போ மும்பை போகிறது உறுதி தானே? ஆமாண்டா, அது கட்டாயம். நீ விஆர்எஸ் வாங்கினா யாரும் உன்னை கட்டாயப்படுத்த முடியாதுமா. ஆனா நான் வாங்க நினைக்கலையே. நீ எங்களுக்கு ஒத்துழைக்கலைனா அவ எப்படி வேலைக்கு போவா என்றான். கமான் செந்தில், டே கேர் இருக்கு, பேபி சிட்டர்ஸ் இருக்காங்க, நான் தான் வேணும்னு இல்லை. புரியாதா உனக்கு? படிச்சவன் தானே. அவளை நான் போக வேண்டாம்னு தடுக்கலையே. நீங்க தடுத்தாலும் நான் போவேன் என்றாள் நிஷா. நிஷா, தப்பா பேசாத. மற்றவங்களோட personal விஷயத்துக்கு நான் வரல. நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை தேகத்தாலும் பணத்தாலும் இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் வரேன். வேலையில் இருக்கிறது என்னோட personal விஷயம், நீங்கள் யாருமே அதில் தலையிட முடியாது. அம்மா, இன்னைக்கு அவள் போகணும், நான் என்ன செய்ய? நீ பார்த்துக்கோ, அப்பந்தானே பிள்ளைகளுக்கு. என் பிள்ளைங்க உங்கள் 3 பேரையும் அப்பனும் இல்லாமல் நான் பார்த்துக்கலையா? உங்கள் பிள்ளைங்கள நீங்கள் தான் பார்த்துக்கணும் என்றாள் பைரவி. அப்படியெல்லாம் நாங்கள் விட்டுற மாட்டோம் என சொன்னபடியே சம்மந்தி அம்மா ஆனந்தி நுழைய, மாமா வந்து சமையலை கவனி, அப்படியே குழந்தைய பார்த்துக்கோ, எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ தான் வந்து இருக்கணும்னு உன் தலையில எழுதியிருக்கு என்றாள் நிஷா. ஆமாண்டி, உன் மாமியார் எதுவும் செய்ய மாட்டாங்க. அதை தட்டி கேட்குற மாப்பிள்ளைக்கு துப்பில்ல. பத்தியா பத்தியா என்னை அவமானப்படுத்துறாங்கம்மா, எனக்கு கேட்கவே அசிங்கமா இருக்கு என்றான் செந்தில். எதுக்கு நீ உன் மாமியாரை நாடுற? உன் காலில் நின்னா இந்த சங்கடம் உனக்கு இல்லையே என்றாள் பைரவி. பாத்துக்க, எங்க அம்மா வேணும்னா கேட்டுக்கு தான் வேணும். கேட்கட்டுமே, மாமியார் காலில் விழுந்து கிடக்கட்டும். எனக்கு என்னடி, நீ யாரை பார்த்து பேசுற என்றாள் பைரவி. விடு நிஷா, அந்த அம்மா ஆம்பளைங்களுக்கெல்லாம் அடங்க மாட்டாங்க. புருஷன் செத்தும் பூவும் பொட்டும் தாலியோட அலையிறாங்க. ஜெயில் வரைக்கும் போனவங்க, மும்பையில நார்னவங்க இப்ப இங்க வந்து அடங்குவாங்களா என்ன என்றாள். செந்திலிடம் வந்தாள் பைரவி. சேத்தை வாரி இறைக்கிற புத்திரா இன்னும் 3 வேளை குளிச்சுட்டு ஈரத்தோட உன் மாமியார் காலில் போய் விழுடா. நீ சம்பாதிச்சு ஒரு நாள் கூட நான் சோறு திங்கல. இப்ப வரைக்கும் எனக்கு என் வருமானம் தான். இது நான் கட்டிய வீடு. அடுத்த மாசம் முதல் வாடகையை எண்ணி வச்சிரு. 2 பேரும் சம்பாதிக்கிறீங்கல்ல, தீபாவளி குளிச்சது போதும். ஆனந்தி மிரண்டாள். உன் மாமியார் மடியில ஏறி உட்காரு. உங்க அப்பனோட சுபாவம் உச்சக்கட்டை எட்டுனப்போ அவனை ஜெயில தூக்கி போட்டுட்டு அவனே வேண்டாம்னு வந்தவன் தானா. இப்போ நீயும் அதே ரத்தம், உனக்கு சுயநலம்தான். பொண்டாட்டி வேலைக்கு போகணும்னு அம்மாவை முடக்க பாக்குறியே. அம்மாங்கிற வேஷத்தை ஆயில் முழுக்க கலைக்க கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா அது நடக்கல. அதை கலைக்கிற நேரம் வந்தாச்சு. மிரண்டு போயிட்டான் செந்தில். உன் மாமியாருக்கு என்னடா தெரியும் என்னை பத்தி? எல்லாம் தெரிஞ்ச நீயே கேவலமா அந்த பக்கம் போய் என் மேல சேத்த வாய் வீசும்போது அவங்க மேல நான் கோபப்பட்டு எனக்கு எந்த லாபமும் இல்லை. ஆனந்தியோ நமக்கு நம்ம பிள்ளைங்க தான் உலகம். பிள்ளையார் அம்மையப்பனை சுத்தின மாதிரி நீயும் மாப்பிள்ளைய மகளைய சுத்தி சுத்தி வா. உலகத்தை சுத்தின பெருமை உனக்கு கிடைக்கும் இல்லையா?
தப்பா பேசாதீங்க சம்மந்தி. ஏய் வாய மூடு, எதுவும் தப்பில்ல. மகளை பெத்து அவளுக்கு ஒரு பிரசவம் பார்த்து மலமூத்திரம் எடுத்துட்டா நீ அன்னையர் திலகமா? சாதாரண சராசரி வாழ்க்கைக்கே இப்படி அலட்டிக்கிற? சகலமும் தாங்கி நின்னவனா இப்பவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ எல்லாம் பேசாத. நீ தியாகினா வாசல்ல போய் போட மாட்டு என்றான். செந்திலோ ஒரு மாதிரி ஆகிவிட்டான். தனியொரு மனுஷி சமூகத்துல போராடி 3 பிள்ளைங்களை வளர்க்கப்பட்ட வழி தெரியாத நாய் நீ பேசுறியாடா செந்திலு? இப்ப உள்ள பசங்களை எல்லாம் பெத்து போடுறதுதான் அம்மாவா? இல்ல, அம்மான்னு என்னை கூப்பிடாத. அம்மாங்கிற பதவிக்காலம் இன்னையோட எனக்கு முடிஞ்சாச்சு. எனக்கு நேரமாச்சு, வழிய விடு. வாசலில் இறங்கி விட்டாள் பைரவி. பேங்குக்கு வந்துவிட்டால் மற்ற வேலைகள் எல்லாம் மாலை 4 மணி வரை மூச்சு விட நேரமில்லாமல் இருந்தது. பயண ஏற்பாடுகள், ரிலீவிங் ஆர்டர் வாங்குவது என மூச்சை முட்டியது. திங்கள் அதிகாலை விமானத்திலே ஏறிவிட வேண்டும். மாலை 4 மணிக்கு அவள் மாற்றலாகி விடைபெறுவதால் பைரவிக்கு அன்று பிரிவு உபசார விழா நடந்தது வங்கியில். இது நாள் வரை அவளிடம் அன்பு காட்டியவர்களும் பாராட்டியவர்களும் அவளை கடுமையாக விமர்சித்தவர்களும் அவளை போலியாகவே புகழ்ந்தார்கள். அவளைப் போல ஒருத்தி நீ கிடைக்க மாட்டார்கள் என்றெல்லாம் பொய்க்கதையெல்லாம் கட்டினார்கள். அனைத்தையும் தாங்கிவிட்டாள் பைரவி. பிரிவு உபசார விழா முடிந்து அனைவரும் கிளம்பிய பின் அவள் வீடு திரும்ப இரவு 9 மணிக்கு மேலாகிவிட்டது. தந்த பரிசுகளை எல்லாம் எடுத்து வந்து வீட்டினுள் வைத்தாள். வெளியில் சாப்பிட்டு வந்ததால் அவளுக்கு உணவு தேவைப்படவில்லை. செந்தில் அருகில் வந்தான். அம்மா சொல்லுப்பா. நிஷா இன்னைக்கு ரிப்போர்ட் பண்ண போனா. அவளுக்கு அந்த வேலை உறுதிதான். ஒரு வாரத்துல ஜாயின் பண்ணணும். ஆனா வேலை இங்க இல்லையா. பெங்களூர்ல ஒரு வருஷம் கண்டிப்பா அங்க ஒர்க் பண்ணணுமா. அப்புறம் தான் சென்னைக்கு மாத்துவாங்களாம். இப்ப என்ன செய்யறதுன்னு எனக்கே புரியல. இப்ப என்னதான் பண்றது என அம்மாவிடம் வந்து முறையிட்டான். அப்படியா என்று அமைதியாக கேட்டாள் பைரவி. இல்லம்மா, எனக்கு பெங்களூர்ல எந்த வேலையும் இல்லை. கண்டிப்பா நான் அவ கூட போக முடியாது. குழந்தைய விட்டுட்டு அவ இருக்கவும் முடியாது. என் மாமியாரோ பெங்களூருக்கு போய் இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பதிலே பேசவில்லை பைரவி. என்னம்மா நான் பேசிட்டே இருக்கேன், இதுக்கு ஒரு நல்ல தீர்வு நீ சொல்ல மாட்டியா? படக்கென திரும்பினாள். உன் குடும்ப பிரச்சனைக்கு நான் எதுக்கு தீர்வு சொல்லணும்? நான் யார் இங்க? இந்த குடும்பத்துல என் பணியெல்லாம் முடிஞ்சாச்சு. உனக்கு நான் இங்க இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. அதை நீ முடிவு செய். எனக்குன்னா எங்க அம்மா தானே வரணும். அவ சொல்லுவாளே அப்படின்னு அவளே வரட்டும். அப்படியெல்லாம் நீ சொல்லாதம்மா. இந்த பாரு செந்தில், பேங்க்ல நான் ரிலீவ் ஆயாச்சு. அங்க மட்டும் இல்ல, இந்த குடும்பத்திலையும் தான். நான் செஞ்சதெல்லாம் நீங்க மறந்தாச்சு. அவங்க அம்மா மகள் வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. என் கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த நீ கேட்டுட்டு சும்மா நிக்கிற. எனக்கு வருத்தமெல்லாம் இல்லை, இதுவும் கடந்து போகும்தான். ஒரு மனைவியா இருந்து நிறைய பட்டாச்சு. இனி அடி வாங்க உடம்புலையும் மனசுலையும் எனக்கு இடமில்ல. ஒரு தாயா உங்க 3 பேரையும் நான் நல்லபடியா கரை சேர்த்தாச்சு. இப்ப நான் திருப்தியா இருக்கேன். எதையும் பாதியில விட்டுட்டு நான் ஓடல.
அம்மா இப்ப போறியே, இப்ப போகாம கடைசி வரைக்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் கட்டிட்டு ஆட சொல்றியாடா என்ன? ஏண்டா உங்க எல்லாருக்காகவும் இத்தனை நாள் நான் வாழ்ந்த, எனக்காக ஒரு நாள் கூட வாழ வேண்டாமா? கடவுள் என்னை படைச்சது உங்களுக்காக வாடா. வேண்டாம் செந்தில், போதும். போகும்போது முகத்தை பார்த்து சிரிச்சு கையை குலுக்கிட்டு பிரியணும். அடுத்த முறை எப்ப பார்ப்போம்னு மனசு ஏங்கணும். அதை விட்டுட்டு இந்த ஜென்மத்துக்கும் நீங்கெல்லாம் வேண்டாம்னு வெறுத்து போய் விலகக்கூடாது. அந்த உறவுக்கு களங்கம் தானது. பிறந்த பிறப்புக்கு அது கேவலம். நீ படிச்சவன் யோசிச்சுக்கோ, அறிவை யூஸ் பண்ண. அடுத்தவங்க பேச்ச கேட்டுட்டு உணர்ச்சிகளில் காலம் முழுக்க வாழாத. அப்புறம் நீ காணாம போனா உன்னை தேடி கண்டுபிடிக்க உன்னாலேயே முடியாது. என்னங்க என்றாள் நிஷா. கூப்பிட்றாப்போ. மகள் கூப்பிட்டு மாப்பிள்ளை வரலைன்னா மாமியாருக்கு கோபம் வரப்போகுது. யாரை சாய்ந்து வாழணுமோ அவங்கள அனுசரி, அதுதான் உனக்கு புத்திசாலித்தனம். என்னைய விட்டு தள்ளு. அன்று மறுநாள் காலை எழுந்தாள். வீட்டில் யார் இருப்பது, யார் வெளியே போவது, சமையல் சாப்பாடு எதிலும் அவள் தலையிடவில்லை, சாப்பிடவும் இல்லை. சீக்கிரமே புறப்பட்டு கடை வீதிக்கு வந்து வாங்க வேண்டிய முக்கிய பொருட்களை எல்லாம் சேகரித்தாள். மாலை வரை அவளுக்கு வேலை சரியாக இருந்தது. வீட்டுக்கு வந்து தனது முக்கிய பொருட்களை மட்டுமே பேக் செய்தாள். ஒரு ஏஜென்சிக்கு பதிவு செய்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மும்பைக்கு அனுப்பினாள். கையில் ஒரு பெட்டி, ஒரு பேக் மட்டுமே. பேரக்குழந்தைக்கு அவளிடம் பற்று அதிகம் உண்டு. அன்று முழுவதும் அதனோடு கொஞ்சி விளையாடினாள். நிஷா பெங்களூர் சென்று புது வேலையை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை. இனி இங்கே மாமியார் தொந்தரவும் இல்லை. அம்மா ஏதோ பேச நிஷா எரிந்து விழுந்தாள். என்கிட்ட ஏண்டி கோபப்படுற? நான் குடும்பத்தை விட்டுட்டு உன் கூட பெங்களூருக்கு வர முடியுமா? இல்ல, எனக்கு நேரமே சரியில்லை. சமந்தி, நீங்க எதுவும் பேசலைன்னா எப்படி? செந்தில், இந்த குடும்பத்துல இருந்து நான் ரிலீவ் ஆயாச்சுப்பா. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத பிரச்சனைகளை என்கிட்ட கொண்டு வர வேண்டாம். அப்போ மகனும் மருமகளும் தேவையில்லைன்னு சொல்றீங்களா என்றாள் ஆனந்தி. ஆமான்னு சொல்லுப்பா என்றாள் பைரவி. இது என்ன அக்கிரமமா இருக்கு? செந்தில் அப்பொழுது கடுப்பாகி விட்டான். போதுமத்த, கண்டபடி பேசி அவங்கள வெறுப்பேத்தி என்னையும் உதறிட்டு போகக்கூடிய மனநிலைக்கு நீங்களும் உங்க மகளும் கொண்டு வந்தாச்சு. உங்களோட சேர்ந்து நானும் தப்பா நடந்துக்கிட்டு இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன். நாளை முதல் என்னோட சம்பளத்துல குடும்பம் நடத்தி ஆகணும். இனி எல்லாமே மிஞ்ச போறதெல்லாம் தவிப்பு தான். அதுக்கு நானா பொறுப்பு என்றாள். வாக்குவாதம் வளர்ந்து அடுத்த சண்டை தொடங்க மூவரும் அடித்து கொள்ள பைரவியோ கதவை சாத்திவிட்டு வீட்டினுள்ளே வந்து விட்டாள். தனக்கும் இதற்கும் சண்டை இல்லை என்று இந்த சண்டையில் நமக்கு இடமில்லை. முக்கிய பஞ்சாயத்தெல்லாம் அவளுக்கு நாட்டமில்லை. இந்த குடும்பத்தில் பைரவியின் பங்கு இனி இல்லை. உடம்பு மனது இரண்டுமே வெளியே வந்துவிட்டது. ஒவ்வொரு மனிதனுக்கும் உயிராக இருந்த இடத்தில் கூட எங்காவது ஒரு சமயத்தில் பிடிப்பு முற்றிலும் விட்டுப்பட்டு போய்விடும். போதும் இந்த பந்தங்கள் என மனசு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். அப்படித்தான் பைரவிக்கும் மனசு வெறுத்து போய்விட்டது. அடுத்த கட்ட பயணத்துக்கு பைரவி தயாராகிவிட்டாள். நாமும் அவளுடன் சேர்ந்து மும்பை செல்வோம். அங்கு என்ன நடக்கிறது என்பதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் நாளை இரவு சந்திக்கலாம்.